வணக்கம் அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரியான வீடியோ வந்ததில்லை பிரத்யேகமான தலைப்புகள் கொஞ்சம் வித்தியாசமாக பேசணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இந்த மாதிரி தலைப்புகளை நம்ம பேசணும் இரண்டாயிரத்தி விஜய் அவர்கள் தளபதி விஜய் நடிகர் தளபதி விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இல்லை இருபத்தி ஆறு அரசியல் பிரவேசம் எப்பொழுது தவிர அவர் முதலமை முதல்வராவாரா விஜய் இதுதான் வந்து தலைப்பு இப்போ சமீப காலங்களில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக தளபதி விஜய் அவர்கள் பல பொது மேடைகளில் பல இடங்களில் அரசியல் குறிப்போடு பேசுவதையும் அரசியல் ஆர்வத்தையும் வெளிப்படுத்தி வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது இதற்கு முன்னாடியே பல ஆண்டுகளாக விஜய் மக்கள் இயக்கம் என்பதை ஒன்று உருவாக்கி பல தொண்டுகளை செய்து வருகிறார்கள் இதில் எந்த ஒரு விதமான சந்தேகமும் இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அவர் வந்து ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கிறார் என்பதில் ஐயப்பாடுங்க ஆனா அரசியல் என்பது இவரால் அரசியலில் வந்து நடிப்பு துறையில் எவ்வளவு சாதிச்சாரோ அதே அளவுக்கு அரசியலில் சாதிக்க முடியுமா அதை பற்றி தான் பேச்சு சினிமா துறை சினிமா மற்றும் சினிமா துறையில உள்ள பல இதுலேருந்து நிறைய பேர் வந்து இங்க இருக்கக்கூடிய மூன்று முதலமைச்சர்கள் நான்கு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் பார்த்தோம்னா வந்தாங்க பேரறிஞர் அண்ணா கருணாநிதி கலைஞர் அவர் ஆரம்பிச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து சினிமா துறையில் ஆரம்பிச்சுதான் அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய ஆளுமைகளாக உருவெடுத்து இந்த தமிழகத்தை ஆண்டார்கள் அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது மறுபடி இப்போ காலத்தின் பரிணாமம் மாறி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் டிஜிட்டல் யுகம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்பவர் அரசியல் தன்னுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தினார் பல ஆண்டுகளுக்கு பிறகு கட்சி தொடங்கினார் அவருடைய சொந்த உடல்நிலை காரணமாகவும் மற்ற சூழ்நிலைகள் காரணமாகவும் அதை அவரால் முன்னேற்றி எடுத்து செல்ல முடியவில்லை அவர் ஓபனாக சொல்லிட்டார் இனிமேல் நான் வந்து வரலை அடுத்தபடியாக தளபதி விஜய் என்பவர் கிட்டத்தட்ட மோர்தன் முப்பது வருடங்களுக்கு மேலாக தமிழ மக்களை தன்னுடைய நடிப்பாற்றலாலும் தன்னுடைய கதாபாத்திரங்களாலும் நிறைய இன்ஸ்பயர் பண்ணிட்டு வரவர்னா தளபதி விஜய் தான் அவர் கூட இருக்கக்கூடிய அஜித்தும் கூட ரெண்டு பேருமே இன்ஸ்பயர் பண்ணிட்டு தான் வராங்க இதில் தளபதி விஜய் ஓப்பனாகவே பல மேடைகளில் இந்த மாதிரி அரசியலை பத்தி பேசியிருக்கார் அரசியல் பத்தி அரசியல் கட்சி தொடங்குவதாக நிறைய இடங்களில் பேச்சு அடிபட்டிருக்கு நடிகர் விஜய் என்பவர் அரசியல் கட்சி தொடங்குவாரா இல்லையா என்பதற்கு என்னன்னா கண்டிப்பாக தொடங்குவார் என்பதை என்பதையான செய்திகள் வந்து கொண்டுதான் நிற்கின்றன எப்பொழுது தொடங்குவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்க முடியுமா இன்னொரு மூணு நாலு மாசத்துல தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் அவரால கண்டிப்பாக அதை செய்ய முடியாது அப்ப இருபத்தி ஆறுல என்ன நடக்கும் தனித்து நடிகர் விஜய் போட்டியிட்டு வெல்ல முடியுமா அவர் ஜாதகம் என்ன சொல்லுது அவருக்கு கன்னி லக்னம் லக்னாதிபதியான புதன் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துல உட்கார்ந்துருக்கார் இந்த கன்னி லக்னத்தை உடைய இந்த விஜய் அவர் வந்து ரொம்ப நிதானம்னா கன்னி லக்னத்துக்கு ஆல்ரெடி நிதானம் உண்டு அதிகமாக பேசாம இருக்கக்கூடிய தன்மை உண்டு எதுலையுமே அழுவுற மீனில் நழுவுற மீன்னா நழுவுற மீனில் கழு கழுவுற மீனா எதெல்லாத்தையும் தப்பிச்சு எதிர்நீச்சல் போடக்கூடிய தன்மை அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அதை நம்ம நடிகர் விஜய்கிட்ட பார்த்துருக்கோம் அவரால் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்து அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி வளர்ந்து செழித்து இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ரெண்டு பேரையும் துவம்சம் பண்ணிட்டு தமிழக மக்களுக்கு முதல்வராக அந்த ஆசனத்தில் உட்கார முடியுமா உண்மையை சொல்ல போனா அவர் ஜாதகத்தில் தனித்து வரக்கூடிய அளவிற்கான அமைப்புகள் இல்லை ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆதரவுடன் கூட்டணியுடன் அவர் அரசியல் களத்தில் இறங்கும் பொழுது அவருடைய ஜாதகம் மாறுகிறது கூட்டணி பலத்துடன் இப்ப இவருக்கு ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டு இருக்கும்னு வச்சுங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பத்து சதவீத ஓட்டுன்னு வச்சுங்க ரெண்டும் சேர்த்தா இருபத்தி சதவீத ஓட்டு தவிர சில சில கூட்டணி கட்சிகளுடன் சேரும்போது ஒரு இருபத்தி எட்டு சதவீத ஓட்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தான் செய்யுது இந்த இருபத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறது மிக மிக அதிகமான கணிசமான ஒரு தொகை அப்படி இருக்கும்போது பல பேர் ஏன் பல கட்சிகளுடைய ஆதரவோடு அவர் அந்த சீட்டில் உட்காரக்கூடிய கூடிய பாசிபிலிட்டி இருக்கு இன்னும் மற்ற செய்திகளும் வருது பாஜக வந்து இவருடைய பின்னணியில இருக்கு ஓட்டை பிரிப்பதற்காக பாஜக இவரை பயன்படுத்துகிறது பின்னணியில் இருக்குன்னு சொல்றாங்க நான் என்னுடைய சொந்த அபிப்பிராயத்தில் அதையெல்லாம் நான் நிராகரிக்கிறேன் அப்படி இருப்பதாக கண்டிப்பாக இல்லை ஏன்னா பாஜகவுடைய கொள்கைகள் நடிகர் விஜயுடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரானது திராவிட சாயல் இல்லாத கொள்கை தான் பாஜகவுடைய கொள்கை நடிகர் விஜயுடைய கொள்கை என்பது திராவிட சாதலுக்கு உட்பட்டது அது மட்டும் இல்லாமல் அவர் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் அதை விரும்ப மாட்டாங்க தமிழகத்தில் பாஜக எதிர்ப்பு என்பது ரத்தத்திலேயே உள்ளது அவங்க நல்லது செய்கிறாங்களோ கெட்டது செய்றாங்களோ எதை செஞ்சாலும் எதிர்க்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை உடையது தான் நம்ம ஊர் நம்மை மாறி மாறி ஆண்ட கட்சிகள் நமக்கு எதுவுமே செய்யலைன்னா கூட மக்களுடைய மனப்பான்மை இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது கூட எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க அடுத்து இதே மாதிரி நடக்காம பாத்துங்க எங்க ஏரியால தண்ணி சீக்கிரம் எடுத்து விடுங்க பேசுறாங்களே தவிர இந்த பிரச்சனையே வராம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கே இல்லை முதல்ல வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடும் போது கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுட்டு பின்னாடி வந்து குத்துதே குடையுதேன்னா அது சரியான ஒரு பதிலா இருக்க முடியாது நீங்கள் ஓட்டு போடும்போது தான் சிந்திச்சு ஓட்டு போடணும் ஓட்டு போட்ட விட்ட பிறகு ஐயோ நான் இங்கே போட்டேனே நான் ஐயோ நான் அங்கே போட்டேனேன்னு சொன்னால் அர்த்தமே இல்லை பல ஆண்டுகளாக எனக்கே தெரிந்து எனக்கு ஒரு நாற்பத்தைந்து வயது ஆகுது எனக்கே தெரிந்து பல ஆண்டுகளாக ஏன் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலாக இந்த மழை நீர் வடிகாலுக்காக நிதி ஒதுக்கி மழைநீர் வடிகால் கட்ட போறோம் கட்ட போறோம்னு சொல்லி இரண்டு திராவிட கட்சிகளுமே அதை செய்யவில்லை என்பதுதான் உறுதியான செய்தி அப்படி செய்திருந்தால் இது ஒரு சாதாரணமான விஷயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்தில் சென்னையை வந்து சிங்கார சென்னையாக மாற்றினாங்க ரோடெல்லாம் போட்டாங்க புதுசு புதுசாக லேம்ஸ் எல்லாம் வச்சாங்க இந்த ட்ரைனேஜ் வாட்டர் பைப்பையும் போட்டு கையோட அதோட போட்டு முடிச்சிருந்தா எண்ணிக்கவும் முடிஞ்சு போயிருக்கும் ஒரு சொட்டு தண்ணி இருக்க முடியாது அதை சேகரிக்கவும் முடியும் ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அரசியல் ஆதாயத்திற்காக கூட இருக்கலாம் இதை செய்யவில்லை என்பதுதான் உறுதி அதுதான் சத்தியம் இப்ப மாறி மாறி ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு மறுபடி மறுபடி மக்கள் வந்து நீங்க மாறி மாறி உங்களுடைய வாக்குகளை அவர்களுக்கே செலுத்தும் பொழுது இந்த பிரச்சனையை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம் இதற்கு மாற்று வர வேண்டும் என்றால் யாராவது வேற ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுத்துதான் ஆகணும் இல்லைன்னா எப்படி மாறுதல் வரும் வர முடியாது புதிதாக வரக்கூடியவர்களுக்கு நீங்க சீமானுக்கு கொடுத்தாலும் சரி அண்ணாமலைக்கு கொடுத்தாலும் சரி யாராவது ஒருத்தருக்கு புதிய ஆளுக்கு ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் நீங்கள் அப்படி கொடுக்கும்போது தான் மாறுதல்கள் என்பது நீழும் விஜய் தளபதி விஜய் நிற்கிறாருன்னு அவருக்கு கூட வாக்கு உங்களுடைய வாக்கு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு சொன்னா கொடுக்கணும் ஏன்னா மறுபடி மறுபடி அதே கட்சிகளுக்கு எழுபது ஆண்டுகளாக நீங்கள் வாக்களித்து மாற்றங்கள் இல்லை மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும் புதிய வரக்கூடிய இளைஞர்களை ஆதரிக்க வேண்டும் யங் பிளட்டை நீங்க சப்போர்ட் பண்ணணும் ஜாதக ரீதியாக தளபதி விஜய்க்கு முதல்வர் சீட்டில் உட்கார தனிச்சு உட்காரக்கூடிய யோகம் சற்று கடினமாக இருந்தாலும் ஆனால் ஒரு சில கூட்டணிகளோடு அவர் உட்காரும் போது அவர் முதல் முதல்வர் ஆகுவதை யாராலும் தடுக்க முடியாது அதே மாதிரியான அளவிற்கு அண்ணாமலை ஜாதகத்திலும் யோகம் இருக்கிறது முதல்வர் ஆசனத்தில் உட்காரும் யோகம் அண்ணாமலைக்கு சற்று அதிகமாகவே இருக்கிறது அதனால யார் யார் உட்கார்ந்தா என்ன யாராவது படித்த நபர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க உட்கார்ந்தா நல்லது தானே அது விஜயா இருந்தா அண்ணாமலையா இருந்தானே யார் பதவியில் உட்கார்ந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளோட வேண்டுகோள் ஏன் தற்பொழுது முதல்வருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா அமைச்சர் அவருக்கும் அந்த யோகம் இருக்கு இப்படி யோகங்கள் இருந்தாலும் கூட இயற்கையுடைய ஆச்சரியம் என்னன்னா அடுத்து நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் மற்றும் முக்கியமான நிகழ்வுகள் இது ரெண்டையும் பொறுத்து தான் யார் அடுத்த களத்தில் ஆட்சியை பிடிப்பார்கள் ஆசனத்தில் அமருவார்கள் என்பதை பற்றி சொல்ல முடியும் ஆனால் இந்த மூன்று பேர் உதயநிதி ஸ்டாலின் விஜய் அண்ணாமலை இந்த மூன்று பேரை பற்றி யோசிக்கும் போது அதிகமான வாய்ப்பு என்பது அண்ணாமலைக்கு இருக்கிறது என்பது தான் மறுக்க முடியாத உண்மை ஆக விஜய் வந்து மற்ற கூட்டணி கட்சியோடு சேரும்போது கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு அதிகமாகிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை ஆக யார் வந்தாலும் யார் நம்மை ஆண்டாலும் கொஞ்சம் மக்களை பத்தி யோசிங்க நம்ம காவல்துறைக்கு கூட அதான் சொல்றோம் நீங்க மக்களுக்கு வந்து காவல் கொடுக்குறீங்களோ இல்லையோ முதல்ல நீங்க மரியாதை கொடுக்கணும்னு தான் வேண்டி கேட்டுக்கிறோம் சராசரி மக்களுக்கு கூட சற்று மரியாதையுடன் கொடுக்கும்போது தான் மக்களுக்கு அரசியல்வாதிகள் மீதும் காவல்துறையின் மீதும் நம்பிக்கை வரும் எல்லாருக்கும் நம்மளை மாதிரி வயிறு தான் அதே பசி தான் அதே தூக்கம் தான் விஜய் நடிகர் விஜயுடைய ஜாதகம் என்பது அவரை முதல்வர் ஆசனத்தை நோக்கி நகர்ந்து வைக்க கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை அவர் முதல்வர் சீட்டு சிஎம் சீட்டை நோக்கி அவரை புஷ் பண்ணுதுங்கிறது தான் உண்மை ஆக காலம் என்ன பதிலை சொல்லும் என்பதைப் பற்றி நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகிறது ஒரு அரசியல் மாற்றம் ஒரு வரலாற்று நிகழ்வு என்பதை மட்டும் உறுதியாக கூற முடியும் பொறுத்திருந்து பார்ப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்